கோடைக்கால வெப்பத்தை தணிக்கும் விதமாக தென்காசி வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதி திருவேங்கடம் பேரூர் சார்பில் நீர் மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. திறப்பு விழாவில் வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் ராஜா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நீர் மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர் மோர், தர்பூசணி, நுங்கு, பதநீர் உள்ளிட்ட நீர் ஆகாரங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் சேர்மதுரை, பேரூர் செயலாளர் மாரிமுத்து உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தென்காசி வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் சங்கரன்கோவிலில் நடமாடும் நீர் மோர் திறக்கப்பட்டது. வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சரவணன் ஏற்பாட்டில் மக்களை தேடி சென்று நீர் மோர், பழச்சாறு ஆகியவை வழங்கும் வகையில் நடமாடும் வாகனம் ஏற்பாடு செய்யப்பட்டு அதன் தொடக்க விழா சங்கரன்கோவில் தேரடி திடலில் நடைபெற்றது. தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் ராஜா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நடமாடும் நீர் மோர் வாகன சேவையை தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு மோர், பழச்சாறு, பழங்கள் ஆகியவற்றை வழங்கினார். நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி சரவணன், நகர செயலாளர் பிரகாஷ், தென்காசி பாராளுமன்ற வெற்றி வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் உள்ளிட்ட திரளான திமுகவினர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான இடங்களில் நீர் மோர் பந்தல்கள் திறக்கப்பட்டுள்ளன. இதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஐந்தாவது வார்டில் கிரிவல பாதை பேருந்து நிலையத்தில் திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. திமுக மருத்துவரணி துணை தலைவர் ஏவாவை கம்பன் கலந்து கொண்டு நீர் மோர் பந்தலை திறந்து வைத்தார். மேலும் இளநீர், பழ வகைகள் உள்ளிட்டவைகளும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகலை அடுத்த திருச்செங்காட்டங்குடி கடைவீதியில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. ஒன்றிய திமுக இளைஞரணி அமைப்பாளர் ஏ எஸ் அருண்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் ஆர் டி எஸ் சரவணன் பங்கேற்று பொதுமக்களுக்கு இளநீர், நுங்கு, தர்பூசணி, வெள்ளரி மற்றும் மோர், சர்பத் உள்ளிட்ட குளிர்ச்சியான பானங்களை வழங்கினார். கோடைக்காலம் முடியும் வரை தினந்தோறும் பொதுமக்களுக்கு குளிர்ச்சியான பானங்களை வழங்க இளைஞரணி சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்ட திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. நகரமன்ற தலைவர் மாரிமுத்து முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக மீன் வளர்ச்சிக் கழகத்தின் தலைவருமான கௌதமன் நீர்மோர் பந்தலை தொடங்கி வைத்தார். பொதுமக்களுக்கு இளநீர், நுங்கு, தர்பூசணி, வெள்ளரி உள்ளிட்டவற்றை வழங்கப்பட்டது. கோடைக்காலம் முடியும் வரை தினந்தோறும் பொதுமக்களுக்கு குளிர்ச்சியான பானங்களை மாவட்டம் முழுவதும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
காஞ்சிபுரம் பெரியார் தூண் பகுதியில் திமுக சார்பில் நடைபெற்ற தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் தெற்கு மாவட்ட செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான க சுந்தர், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan ஆகியோர் பங்கேற்று தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தனர். மேலும் காஞ்சிபுரம் பெரியார் தூண் பகுதியில் தினந்தோறும் இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிநீர் பொதுமக்களுக்கு தடையில்லாமல் கிடைக்க சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. மாநகர செயலாளர் தமிழ்ச்செல்வன், பகுதி செயலாளர் தசரதன், மாநகர திமுக நிர்வாகிகள், மண்டல குழு தலைவர்கள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.